சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் வந்து கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு முக்கியமான வந்து ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க, அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்டு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு ஒரு நமக்கு சரி சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லாரும் போராடுறாங்க. இரண்டு வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள். பிப்ரவரி ஆறாம் தேதி, பிப்ரவரி எட்டாம் தேதி, பிப்ரவரி பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, இருபது ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பிப்ரவரி பதி இருபத்தி ஏழு இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதினேழு வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்களை நம்ம தெளிவாக பார்ப்போங்க. மகர ராசிக்கு கடந்த முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன், அந்த ஏழரை சனி அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு சனி பகவான் கெடுக்க மாட்டார், அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் அள்ளி அள்ளி கொடுப்பாராங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். கொடுக்கவும் மாட்டார், கெடுக்கவும் மாட்டார். அப்புறம் என்னங்க தான் செய்வார்னா தடை செய்வார், தடை செய்வார், தடை செய்வார், கொஞ்சம் கொடுப்பார், தடை செய்வார், தடை செய்வார், தடை செய்வார், கொஞ்சமாக கொடுப்பார். இப்படி தான் மகர ராசிக்காரங்களுக்கு செய்வார் சனி பகவான். அதுவும் ஏழரை சனி காலத்தில். இதில் ஒரு ஒரு பெரிய நல்ல விஷயத்தையும் கூடுதலான ஒரு விஷயம் என்னென்னா, மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதம்தான் சரியாக இப்போ வரக்கூடிய மார்ச் மாதத்தில் ஆறாம் தேதியே சனி பகவான் மாறிடுறாரு. முக்கால்வாசி மாறுவதற்கு முன்பாகவே பலனை நல்ல பலனை கொடுத்துட்டு தான் போவார். இப்போ மாறியும் கொடுப்பார், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. மகர ராசிகளும் மூணாம் பாவத்துக்கு போயிடுவார் சனி பகவான். இப்போ இந்த மாதத்தில் ஒரு பெரிய நல்லது என்னன்னு கேளுங்க மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, இரண்டாம் பாவத்தில் ஏகப்பட்ட கிரகங்கள், ஜென்மஸ்தானத்திலே நாலாம் அதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறார். செவ்வாய் லக்னத்தில் உச்சம். என்னங்க இது, என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, பத்தாம் இடம் பதினொன்றாம் இடங்கிறதெல்லாம் செய்யக்கூடிய வேலை, தொழில், அதன் மூலியமாக வரக்கூடிய லாபம், இதிலெல்லாம் குறிக்கக்கூடியது. அதற்கு உடைய செவ்வாய் போ போகிறதுனால உங்களுடைய லாபம் பன்மடங்கு உயரும். சின்ன முதலீட்டின் மூலமாக பெரிய லாபத்தை அடைவீர்கள், நிச்சயமாக எனக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஆறாம் அதிபதி புதன் இரண்டிலே கொள்கிறார். அதுக்கு அந்த இடத்துல ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதனாலே இந்த யோகம், உடல் ஆரோக்கியம் சீராக அமையும். இது மட்டும்தானா? இது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. இரண்டாம் பாவத்திலே ஏகப்பட்ட கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு, பின்னி பிணைந்து, இந்த பாம்பு புனலாடுதல்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பின்னி பிணைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது ஏகப்பட்ட கிரகங்கள். அதாவது சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு, சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறார், புத பகவான், சனி பகவான், ராகு பகவான், போராத குறைக்கு அதில் வந்து செவ்வாயும் சேருகிறார். ஏகப்பட்ட கிரகங்கள் போய் உட்காருது. அதனால் அந்த உயிர் முடிச்சாக இரண்டாம் இடம் இப்போ ஏற்படுது. இரண்டாம் இடம்ங்கிறது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தனஸ்தானம்னு பேர். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாக்கை வைத்துத்தான், அதாவது ஒரு மனிதனுடைய வாக்கு அப்படின்னா தேர்தலில் போடக்கூடிய வாக்குன்னு நினச்சிடாதீங்க. இதில் இருக்கக்கூடியதான வாக்கு அப்படிங்கிறது பேச்சு. இந்த பேச்சை வைத்து தான் ஒரு மனிதனுடைய மூலதனம், முதல் மூலதனம் பேச்சு இல்லைங்களா? அப்போது அந்த பேச்சை மூலதனமாக செய்யக்கூடியதான தனம்ங்கிறது இரண்டாம் இடத்துல இருக்கு. ஒரு மனிதனுடைய குடும்பம் இரண்டாம் இடம். ஒரு மனிதனினுடைய, அதாவது அவனுக்கு அந்த பேச்சிற்கு உண்டான மரியாதை இரண்டாம் பாவம். அதனால் அந்த இடத்துல அத்தனை கிரகங்கள் போகிறதுனால மகர ராசி ஆகிய உங்களுக்கு பேச்சிற்கு நல்ல மரியாதை கிடைக்கும், குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடம் குடும்பம். அந்த இடத்துல ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்கிறதுனால் மட்டுமல்ல, அந்த குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனாலே உங்களுக்கு யோகம் ஏற்படுறது. பல நன்மைகள் இந்த மாதம் இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு பொருளாதார வரவுகள் இருக்குது. அதை செலவு செய்கிறதுல கொஞ்சம் கவனத்துடன் செய்வது மிக மிக அவசியமாக இருக்குதுங்க. உங்களுக்கு முக்கியமாக சிவபெருமானை கும்பிடுங்க. முக்கியமாக வந்து முருகப்பெருமானை வரக்கூடியதான தைப்பூசத்திலே ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் தைப்பூசத்திலே பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். சிவாய நமக. சிவாய நமக. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுயுங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அது மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுகிறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.